அப்பாடா, இன்றிருந்து 2 கிழமைகள் வீட்டில் இருக்கலாம். வேலைக்குப் போக வேண்டியதில்லை. குளிரோடு போராடி அதிகாலை எழுதல் இல்லை. பிள்ளைகளை எழுப்பி பாடசாலைக்கு அனுப்பும் அந்த போராட்டம் இல்லை. காலைச் சமையல் இல்லை. நீண்ட நேரம் நிற்க வேண்டியதில்லை. வாகனத்தில் பச்சை விளக்கிற்காய் ஏங்கி நிற்கத் தேவையில்லை. கண் பார்த்துப் பேசா மனிதர் காணத் தேவையில்லை. பின்னிருந்து பேசுவோர் பிதற்றல்கள் இல்லை. எண்ணங்கள் மனதுக்கு எழுச்சி தர போர்வையை இன்னமும் இறுக்கமாக்கிக் கொண்டு சரிந்து படுத்தாள் சரிதா. இளஞ்சூரியன் கள்ளத்தனமாக கண்ணாடி ஜன்னலூடு தன் கரங்கள் நீட்டி அவளை அணைத்துக் கொள்ள ஆரம்பித்தது. இரவுக் கள்வன் இரக்கமின்றி பொழிந்த குளிர் அறை விட்டு அகலவில்லை. அந்த அறையுள் சூரியக் கதிர் குளிரைத் தின்று கொண்டிருக்க விடுமுறை நாட்களை அழகாக்கும் எண்ணங்கள் பல அவள் மனதில் படர்ந்து கொண்டிருந்தன. மனதில் ஒரு விடுதலையுணர்வு உள்நுழைந்து கொண்டிருக்க அறை கதவு திறக்கும் சத்தம் நினைவுகளை நிறுத்துகிறது. கண்களை இன்னமும் தூக்கம் தன் கட்டுப்பாட்டில் கொண்டதால் அவளால் கண்களை திறக்க முடியவில்லை. எனினும் கதவு திறந்து அறை நுழைந்த வாசனையில் அறிந்து கொண்டாள் தன் கணவன் என்று. என்ன, இன்றைக்கு வேலைக்குப் போகலையா என்ற கணவனின் கேள்விக்கு, நேற்றே சொன்னேனே, புதுவருட விடுமுறையுடன் சேர்த்து 2 வாரம் வீட்டில் நிற்கிறேன் என்று. என் கை கால்களுக்கு ஓய்வு வேண்டும் தானே என்றாள். அப்ப எப்படி வீட்டுக்கு காசு கட்டுற, காப்புறுதி கட்டுற, பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுற என கணவன் அடுக்கிக் கொண்டு போக இவள் மௌனியானாள். அறை கதவு அடித்துச் சாத்தப்படும் சத்தம் மட்டும் கேட்டது. மீண்டும் போர்வையை இறுக்கி அணைத்து சரிந்து படுக்க மூடிய விழியுள்ளிருந்து கண்ணீர் விடுதலையாகி அவள் கதை தெரிந்த தலையணையை நனைத்துக் கொண்டது. தலையணையும் தினம் தன்மேல் சொரியப்படுவதுதானே என சலித்துக் கொள்ளாமல் கண்ணீர் துளிகளை உள்வாங்கிக் கொண்டது. மனது வலி கண்ணீரானது. 2 வார விடுதலை வினாக்குறியானது.